ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம ஒரு சால்மன் மீன் குழம்பு எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்க போறோம். சால்மன்னா நம்ம ஊர்ல காலா ஃபிஷ் இருக்குல்ல, காலா மீன் சொல்லுவாங்க. ஸ்கின் வந்து கருப்பா இருக்கும். ஸோ அது செம்ம டேஸ்டா இருக்கும். இங்க வந்து சால்மன் சொல்லுவாங்க அந்த மீனை. ஸோ வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டில் இருக்கிற அடுப்பு ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நான் காமிக்கிறேன். நம்ம வீட்டில் இருக்கிறது வந்து இந்த மாதிரி காயில் ஸ்டவ் தான். ஸோ இதுக்கு மேலே அப்படியே மைக்ரோ ஓவன் இருக்கும். ஸோ இதில் வந்து மைக்ரோ ஓவனில் லைட், அடியில் லைட் இருக்கும், வெண்ட் ஃபேனு, சர்ஃபேஸ் லைட்டு, இதெல்லாம் நம்ம வந்து மைக்ரோ ஓவனுக்கு அடியில் இருக்கிறது தான் இப்படி இருக்கும். ஸோ அதுதான் நம்மளுக்கு வந்து அடியில் வந்து எக்ஸாஸ்ட் ஃபேன் மாதிரி இருக்கு பார்த்தீங்களா? ஸோ அந்த செட்டிங் தான் நம்மளுக்கு வந்து இந்த அடுப்புக்கு வந்து செட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ கீழே வந்து நம்மளுக்கு வந்து கிரில்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அதுதான் இது. ஆஸ் யூஷுவல் நம்ம பாத்திரம் சேர்த்து வைக்கிறதுக்கு, பெரிய பெரிய பாத்திரம் வைக்கிறதுக்கெல்லாம் இங்க இருக்கிற கபோர்ட்ஸ் வந்து சின்னதா இருக்கும். ஸோ அதனால பெரிய பாத்திரம் வைக்கிறதுக்காக இந்த பிரியாணி சட்டி, அப்புறம் பெரிய தோசைக்கல், அந்த இட்லி கொப்பரைக்கு வைக்கிற தட்டு, அப்புறம் பெரிய பெரிய பேனு, அதெல்லாம் இங்கதான் வச்சிருக்கிறேன் நான். ஸோ இது யூஸ் பண்றது இல்ல, எப்பயாவது யூஸ் பண்றப்போ இதை எடுத்துட வேண்டியதான், எடுத்து கீழே வச்சுட்டு யூஸ் பண்ண வேண்டியதான். ஸோ இதுதான். இது கேஸ் ஸ்டவ் தான் நம்ம ஏற்கனவே நல்லா பழகியிருக்கோம். இது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்குது, பட் வேற வழி இல்லை. ஸோ அதுதான் யூஸ் பண்ண போறோம். இதுல சொல்ற மாதிரி 4 பர்னர்ஸ் இருக்கும், அதுக்கு சுவிட்சஸ் இருக்கும். இது வந்து எலக்ட்ரிக் அடுப்பு, அதனால பின்னாடி சுவிட்ச் கனெக்ட் ஆயிருக்கும். ஸோ இது நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்களுக்காக நான் சொல்றேன். ஸோ இப்போ நம்ம ஒரு மீன் குழம்பு வைக்க போறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு சட்டி தான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் ஆல்ரெடி எண்ணெய் ஊற்றி ஆஃப் பண்ணியிருந்தேன். இப்போ அதில் தான் நம்ம கண்டினியூ பண்ண போறோம். இப்போ அடுப்பு காஞ்சிருச்சு. நம்ம வந்து இப்போ வந்து வெந்தயம் இவ்வளோ வெந்தயம் எடுத்திருக்கிறேன். இந்த வெந்தயத்தை இதுல போட போறேன். அடுப்பு ஆல்ரெடி நல்லா காஞ்சதுனால டக்குன்னு நம்ம வெங்காயம், தக்காளி, இதை வெங்காயம், வெள்ளைப்பூடு இவ்வளோ உரிச்சு வச்சிருக்கிறேன், அதை போட போறோம்.
ஸோ தக்காளி வந்து செரி டொமேட்டோஸ் வந்து கொடியில காய்க்கும், செடி கிடையாது, கொடியில காய்க்கும். ஸோ அந்த டொமேட்டோஸ் தான் எடுத்துருக்குறோம். நல்ல ஒயின் டொமேட்டோஸ் கூட சொல்லுவாங்க இதை. நல்ல என்ன சொல்றது, பழமா கிடைக்கும் நம்மளுக்கு இங்கே. ஸோ அதுதான் இப்போ நம்ம வாங்கியிருக்கிறோம். ஸோ இதை வந்து நல்லா ஸ்மாஷ் பண்ணி இதோட சேர்க்க போறோம். அதுக்கு முன்னாடி வாங்க நம்ம எப்படி வந்து வெங்காயம் வெள்ளைப்பூடு வந்து வதங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். எந்த கரண்டி எடுக்கலாம்? எந்த கரண்டி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இது கொஞ்ச நேரம் வதங்கட்டும். சீக்கிரம் வதங்கணும்னா நம்மளுக்கே தெரியும், உப்பு சேர்ப்பாங்க. ஸோ நான் மோஸ்ட்லி வந்து கல்லுப்பு யூஸ் பண்ணுவேன். ஸோ அதனால கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துட்டா நம்மளுக்கு வந்து சீக்கிரம் வதங்கிடும். ஸோ அதனால கல்லுப்பு சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி பேசிக்கிட்டே யார் கூடயாவது பேசிக்கிட்டே சமைச்சா சீக்கிரமும் சமையல் முடிஞ்சிரும். அண்ட் நம்மளோட என்ன சொல்றது, நம்ம நினைக்கிறது பேசுறது இதெல்லாம் இன்னொருத்தவங்களுக்கு கன்வே பண்ண முடியும். ஸோ நிறைய பேர் நம்ம யூடியூப் சேனல் பாக்குறீங்க, அவங்களுக்குலாம் ரொம்ப thanks. இன்னும் வேற ஏதாவது உங்களுக்கு ஒன்றும் இல்லை. ஸோ இதுதான் அந்த சால்மன் மீன். இது வந்து ஃப்ரெஷ் மீன் தான். அட்லாண்டிக் ஓஷன்ல இருந்து வந்திருக்கிற சால்மன் மீன். ஸோ இதுக்கு பின்னாடி பார்த்தோம்னா ஸ்கின் வந்து இப்படிதான் இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். நிறைய செதில் இருக்கும். ஆக்சுவலி அப்படியே கட் பண்ணி வேக போட்டோ இல்லை ஃப்ரை பண்ணியோ சாப்பிட்றது வந்து அட்வைசபிள் கிடையாது. ஏன்னா நிறைய செதில் இருக்குது. இது வந்து ஃபுல் ரிச் இன் ஒமேகா 3 நம்மளுக்கு. இந்த மீன் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். இது வந்து 2.75 LB இருக்குது. நம்மளுக்கு வந்து $23 நம்மளுக்கு இது. ஸோ நம்ம ஊர் காசுக்கு இன்டூ 18 போட்டாலும் நம்மளுக்கு எவ்வளோ வருது தெரியல, கால்குலேட் பண்ணிட்டு சொல்றேன். ஸோ இல்லைன்னா நீங்க கால்குலேட் பண்ணீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இந்த மீன் தான். இது வந்து இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவருக்கு மேல ரேப் பண்ணிருப்பாங்க. இது கொஞ்சம் கையிலே எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா அதுக்கு முன்னாடி இந்த ஸ்கின் பீல் பண்றது வந்து அவ்வளவு ஈஸி கிடையாது. ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுக்கு எல்லார் வீட்லயுமே இந்த மாதிரி டேப்ல வந்து ஹாட் வாட்டரும் வரும், கோல்டு வாட்டரும் வரும். ஸோ ஹாட் வாட்டரை நல்லா ஹாட்டில் வச்சுக்கிட்டு நல்லா கை சுடணும் அப்படி வச்சுட்டு தென் நம்ம வந்து இந்த மீனோட பேக் சைடு இப்படி போட்டுறணும். ஸோ அந்த தின் லேயர் தானே அந்த பிளாஸ்டிக் இருக்குது. சாரி, நிறைய பாத்திரம் கிடக்குது. ஸோ இந்த மீனுக்கு பின்னாடி இப்படியே நம்ம பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அந்த ஸ்கின்னும் அதோட மசில்ஸும் தனியாக வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அப்படியே அந்த ஸ்கின்னை வந்து பீல் பண்ணிக்கலாம். புகை வருதா? நல்லா தெரியுதா? ஸோ இந்த மாதிரி சூட்டில் போட்டுக்கிட்டா அது லைட்டாக வெந்துடும் ஆக்சுவலாக உள்ள. ஸோ பார்த்தாலே தெரியும் நம்மளுக்கு. ஸோ இந்த டயத்தில் வந்து நம்ம ஸ்கின்னை பீல் பண்ணோம்னா அழகாக நம்மளுக்கு அந்த ஸ்கின் வந்து வெளியில வந்துடும். இப்போ வாங்க, நம்ம வெங்காயம் தக்காளி போட்டது, வெங்காயம் வெள்ளைப்பூடு போட்டது என்ன ஸ்டேஜில் இருக்குன்னு பார்க்கலாம். ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்க்க போகிறோம். இதுக்கு இடையில இந்த மீனோட ஸ்கின்னை பீல் பண்ணிட்டு நம்ம வந்து கொஞ்சோண்டு ஃப்ரைக்கு கொஞ்சோண்டு குழம்புக்கு எடுத்து வைக்க போகிறோம். இந்த மாதிரி தான் செதில் செதிலா வரும். சில பேர் சொல்றாங்க அப்படியே ஃப்ரை பண்ணலாம்ல, அப்படியே குழம்பு வைக்கலாம்ல அப்படின்னாங்க. என் ஃப்ரெண்டு கூட சொன்னாங்க. பட் அப்படியே இது பண்ண அந்த மாதிரி செதில்லாம் நம்ம வாயில தட்டுப்படும். ஸோ அதனால அதை ஃபுல்லும் இது பண்ணிக்கிறது தான் நல்லது. உரிக்கும் போதே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு நிறைய செதில் வருதுல்ல. இது எப்படி சாப்பிட்றது? அச்சோ கடவுளே. Oh my gosh. Let me try this side.
சரி போதும், ஆஃப் பண்ணு. ஆத்தி அவ்வளோதான், எடுத்தாச்சு. ஸோ நம்மளுக்கு ஓரளவுக்கு வெங்காயம் வதங்கிருச்சு. நான் கொஞ்சம் அங்கே ஸ்கின் உரிச்சிட்டு இருந்தனால, மீனுக்கோட ஸ்கின் உரிச்சிட்டு இருந்தனால கொஞ்சம் கருக ஆரம்பிச்சிருச்சு. அதனால நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ இப்போ வந்து கொஞ்சம் தக்காளி போட்டேன். தக்காளி வதங்கட்டும் கொஞ்சம் நேரம். இன்னும் கூட 2 தக்காளி போடணும். நம்மளுக்கு இந்த மாதிரி வந்து இந்த எக்ஸ்ட்ரா ஸ்கின் எல்லாம் இருக்கும்ல, கொஞ்சம் ஹார்டா இல்லாத ஸ்கின் எல்லாம் நம்ம குழம்புக்கு போட போறோம். இந்த டெய்ல் சைடு இதெல்லாம் குழம்புக்கு போட போறோம். ஸோ அதனால குழம்புக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் சைஸ் கட் பண்ணிக்கணும். ஸோ இந்த பீசஸ்லாம் குழம்புக்கு போக போகுது. இது வந்து ஃப்ரைக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஸ்ட்ரைட்டாக கட் பண்ண போகிறோம். அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துரும். ஸோ நம்ம வந்து தக்காளி எக்ஸ்ட்ரா வேணான்னு பார்க்குறேன். ஏன்னா வந்து நம்ம மாங்காய் போட போகிறோம், புளி வேற ஊற்ற போகிறோம். அம்மா வந்து மீன் குழம்பு வந்து மாங்காய் போட்டு தான் வைப்பாங்க. ஸோ அதுதான் நம்மளும் செய்ய போகிறோம். இப்போ ஒரு 4 டேபிள் ஸ்பூன் வந்து மல்லிப்பொடி வச்சுருக்கிறேன். இது வீட்டில் அரைச்ச மல்லிப்பொடி தான். இந்த இடம் போகிறப்போ, இந்தியா போகிறப்போ எங்கள் அக்கா அரைச்சி கொடுத்தாங்க, எங்கள் சித்தப்பா பொண்ணு. ஸோ அதில் வந்து நம்ம வந்து ஒரு 5 டீஸ்பூன் போட்டுக்கிறோம். மிளகா பொடி வந்து ஒரு 2 டீஸ்பூன் போட போகிறோம்.
She sent me another link because she forgot to add my audio.
பாப்பா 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 பாப்பா, ஒரு வீடியோ எடுக்கிறதுக்குள்ள எவ்வளோ தொல்லை. ஆ? ஒரு குக்கிங் வீடியோ எடுக்கிறதுக்குள்ள என் பொண்ணு அவ கிளாஸ்க்கு டைம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு போனை வாங்கிட்டா. ஸோ அதனால நம்ம கொஞ்சம் லேட்டாக போயிட்டு இருக்கிறோம். ஸோ கொஞ்சம் மல்லிப்பொடி மிளகா பொடி போட்டிருந்தோம் இல்லையா, இதில் வந்து இந்த உப்பு கரைசலை கரைத்து ஊற்ற போகிறோம். ஒரு நிமிஷம் இருங்க, நான் கரைச்சிக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் கருகிருச்சுல, அதனால மீன் குழம்பு கொஞ்சம் லைட்டா வந்து கருப்பு கலர்ல இருக்குது. காட்டலாம் வாங்க பார்க்கலாம்.
I need it again. My Zoom isn't working.
Oh my Jesus, எத்தனை தடவைமா உனக்கு?
She's going to send me Google Meet link, okay?
Oh my gosh, ஏன் அப்படியே வாட்ஸ்அப்லயே கிளாஸ் எடுத்தா என்ன?
எடுக்கலாம், ஆனா வாட்ஸ்அப் இல்லையா, அது ஃபேஸ் டைம்.
சரி, இந்த மாங்காய் தான் போட போறேங்க. அடுத்து இந்த மாங்காய் போட போறோம். அடுத்து வந்து இதெல்லாம் வந்து ஃப்ரைக்காக வச்சிருக்கிறோம். அண்ட் இது வந்து குழம்புக்காக வச்சிருக்கிறேன். இந்த லைட்டு பாத்தீங்களா, இது வந்து ஒரு ஆட்டோமேட்டிக் லைட்டு. அது வந்து அடியில ஃபிக்ஸ் பண்ணிருக்கேன். மேக்னெட் ஒரு 2 சைடட் டேப் ஸ்டிக்கர் இருக்கும், ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டுற மாதிரி ஒரு மேக்னெட் இருந்துச்சுல்ல, அந்த மேக்னெட்ல இந்த லைட் வந்து ஃபிக்ஸ் ஆயிருக்குது. எடுத்துக்கலாம் அந்த லைட், அப்படியே திருப்பியும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். சார்ஜ் போடுற மாதிரி இருக்குது, பேட்டரி ஆப்ரேட்டடும் இருக்குது. நம்ம சார்ஜ் தான் போட போறோம். ஸோ இதுல வந்து இந்த மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க, ஒரு இரும்பு கம்பி மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுல தான் அந்த மேக்னெட் வந்து ஒட்டிட்டு இருக்குது. ஸோ இது வந்து ஆட்டோமேட்டிக் லைட். இந்த இடத்துல கொஞ்சம் புழங்குறப்போ வெங்காயம் எல்லாம் கட் பண்றப்போ இருட்டா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த லைட்டு ஃபிக்ஸ் பண்ணிருக்கிறேன். நம்ம எப்பெல்லாம் இது கிட்ட வர்றோமோ அப்பெல்லாம் அந்த லைட்டு வந்து நம்மளுக்காக எரியும். குழம்பு ஆயிட்டு இருக்குது, நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. அண்ட் இந்த சைடு ரைஸ் வச்சிருக்கிறேன். இந்த சிக்கன்ல இந்த சாரி ஃபிஷ்ல வந்து மிளகாப்பொடி மல்லிப்பொடி இதெல்லாம் போட போறோம்.
லொலோ லொலோ லொலோன்னு இருந்த பீசஸ்லாம் இதில் போட போகிறோம். அண்ட் ஆல்சோ இந்த மாங்காவையும் அதில் போட போகிறோம். மாங்காய் கொட்டை. ஸோ இதெல்லாம் போட்டு, ஹலோ விடுங்க. ஸோ இதை லைட்டாக ஒரு கிண்டு கிண்டிட்டு அப்படியே மூடி வச்சிட வேண்டியதான். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. எல்லா வேலையும் முடிஞ்சுச்சு. எனக்கு இஷ்டமான வேலை என்னன்னா, குழம்பு என்ன சீக்கிரம் வைக்கலாம் அப்படின்னா மீன் குழம்பு தான். ஸோ அதெல்லாம் முடிச்சாச்சு. இதெல்லாம் கையோட கழுவி வச்சிட்டோன்னா நம்மளுக்கு வந்து ஸ்மெல் வராது. மீன் இல்லையா? ஸோ அதனால வந்து கையோட இந்த பாத்திரம்லாம் அப்படி அப்படியே கழுவி வச்சுட்டா நம்மளுக்கு ஸ்மெல் வராது. ஸோ இந்த டயத்தில் வந்து அடுப்பை லைட்டாக சிம் பண்ணிக்கிட்டு கூட நம்ம வந்து ஒரு மூடி போட்டு அழகாக இப்படி மூடி வச்சிடணும். கண்ணாடி மூடி இல்லை இந்த மாதிரி மூடி ஏதாவது போட்டு மூடி வச்சிட்டோன்னா அது பாட்டு ஒரு 5 to 7 minutes வெந்தாலே நம்மளுக்கு போதும். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அப்புறமா நம்ம சாப்பிட்றப்போ மீன் வந்து ஃப்ரை பண்ணிட்டு சாப்பிட்றலாம். ரைஸ் ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. ரைஸும் மூடி வச்சுட்டா சீக்கிரம் வெந்துடும். ஒரு சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சுட்டா சீக்கிரம் வெந்துடும். ஸோ அவ்வளோதான். இன்னைக்கு நம்மளுக்கு வந்து மீன் குழம்பு, மீன் ஃப்ரை, அப்புறமா வாட்டர்மெலன், இதுதான் இன்னைக்கு நம்மளுக்கு ஃபுட்டு. கையோட அப்பப்போ எடுத்ததை பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறது எல்லாத்தையும் தள்ளி தள்ளி வச்சுட்டா நம்மளுக்கு வந்து எப்பவுமே கிச்சன் வந்து நீட்டாக இருக்கும். அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. உங்களோட பேசிக்கிட்டே நானும் சமைச்சு முடிச்சிட்டேன். நான் சாப்பிட்டுட்டு உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு வீடியோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் போடுறேன். இப்போதான் மணி வந்து நம்மளுக்கு வந்து மணி எத்தனை? 4:19 ஆகுது, ஈவினிங் 4 o'clock. So இது டின்னருக்கு தான் ஆக்சுவலாக பண்ணிட்டு இருக்கிறேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்ச் எல்லாம் அவ்வளோவா ஹெவியாக சாப்பிட மாட்டோம். ஸோ ஒரு அரை வயிற்றுக்கு அப்படி தான் சாப்பிடுவோம். ஸோ அதனால ஈவினிங் வந்து டின்னர் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு 5:30 மணிக்கே நம்ம டின்னர் முடிச்சிருவோம். ஸோ அதனால ஹெவியாக சாப்பிட்றது, ஹெவியானா என்ன, ஒரு முக்கால் வயிறுக்கு சாப்பிடுவோம். அப்படி இருந்துமே எல்லாம் வருது நம்மளுக்கு. ஸோ அதனால வந்து கொஞ்சம் ஃபுட்டில் கொஞ்சம் கான்ஷியஸாக நம்ம வந்து பார்த்துக்கிறது நல்லது. இது கொஞ்சோண்டு கடலை மாவு இருந்துச்சு, அதை எடுத்து வச்சேன். ஏதாவது வெங்காயம் ஏதாவது பக்கோடா மாதிரி போடலாம், லீவு தானே அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கணும். அவ்வளோதான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்களை வந்து நான் சாப்பிட்றப்ப சந்திக்கிறேன்.
செம்ம டேஸ்டா இருக்குது. கொஞ்சம் உப்பு கம்மியா இருக்குது. It's okay, otherwise fine. உப்பு எப்பவுமே கம்மியாக தான் போடணும், அதனால நல்லா இருக்கு. ம், சாப்பிட்டு நல்லா இருக்கா? ம்.
அது வச்சு சாப்பிடல.
தயிர் வச்சா?
Yeah, it looks spicy.
குழம்பா? I don't think so. பச்சை மிளகாயே போடல, பச்சை மிளகாய் காலி ஆயிடுச்சு.
ம்.
அவ்வளோதான், சூப்பராக ஒரு லஞ்சு மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டாச்சு. செம காம்பினேஷனில் இருந்துச்சு. மாங்காய், புளி, இதை தக்காளி எல்லாம் போட்டனால பயங்கர காரசாரமாக இருந்துச்சு. ஸோ வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டா தான் ஒரு திருப்தியாக இருக்குது நம்மளுக்கு. ஸோ வேலையெல்லாம் முடிஞ்ச உடனே நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, கிச்சன் அடுப்பு, அப்புறம் வந்து மேலே எண்ணெய் எல்லாம் தெரிச்சிருக்கும்ல, ஸோ அதுக்காக மைக்ரோ ஓவன் அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு ஈர துணி வச்சு க்ளீன் பண்ணிட்டு, then after that ஒரு டிஷ்யூ வச்சு க்ளீன் பண்ணிடுவேன். ஸோ எப்போவுமே நம்மளுக்கு வந்து கிச்சன் வந்து நீட்டாக இருக்கும். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த நோட்டிஃபிகேஷன் பெல்லை டொயிங்கன்னு தட்டி விட்டுட்டு போங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே நீங்கள் பார்க்கலாம். Thank you so much. Have a good day.